Audio Jungle.
Mayiladuthurai அருகே கஞ்சாநகரம் படைவெட்டி மாரியம்மன் கோவிலில் 48 ஆண்டுகளுக்கு பின் கிராமங்கள் ஒன்று சேர்ந்து நடத்திய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 48 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பிரச்சனையால் திருவிழா நிறுத்தி வைக்கப்பட்டது. கிராமங்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரச்சனை இல்லாமல் திருவிழா நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 48 ஆண்டுகளுக்கு பின் இன்று கிராமங்கள் ஒத்துழைப்புடன் ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் தீமிதி திருவிழா கடந்த 17ஆம் தேதி காப்பு கட்டி துவங்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் கரகாட்டம், காளியாட்டம், சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டது. மேளதாள வாத்தியங்கள் முழங்க விரதமிருந்து காப்பு கட்டிய 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சக்தி கரகத்துடன் வீதியுலாவாக ஆலயம் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் முன்னே அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் அலகு வாடி எடுத்தும் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் ஏராளமானோர் தீ மிதித்து பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. இதில் அலகுவாடி எடுத்தும் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் ஏராளமானோர் தீ மிதித்தது பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. பெண்கள் மாவிளக்கு தீபமிட்டு தீமிதி திருவிழாவை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.